நமக்கு தெரியும் ஐவகை நிலங்கள்: குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சிங்கிறது குன்று, மலை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. முல்லை காடு, காட்டில் தான் முல்லைப்பூ இருக்கும். மருதம், மருதன் வயலை பார்த்துக்கிட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெய்தல், நெய் அவிக்க நெல், நெய் விற்க கடலுக்கு போனான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாலை வந்து மணலும் மணலும் சார்ந்த இடம் அப்படிங்கிறது. இதை நம்ம எப்படி வேணால் ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு பெருசாக ஷார்ட்கட்டு அப்படிங்கிறது எதுவும் இல்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பொழுது, பெரும்பொழுது சிறு பொழுது அப்படின்னு வரும். கார் குளிர், முன்பனி பின்பனி, இளவேனில் முதுவேனில். இப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ஆவணிலேருந்து ஆடி வரைக்கும் வரணும் நமக்கு. நம்ம ஆனால் சித்திரையிலேருந்து பங்குனி வரைக்கும் தான் நம்ம ஞாபகம் வச்சுருப்போம். கார் குளிர், முன்பனி பின்பனி, இளவேனில் முதுவேனில் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆவணிலேருந்து ஆடி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். சிறு பொழுது பார்த்திங்க அப்படின்னா காலை நண்பகல் ஏற்பாடு, மாலை யாமம் வைகறை. இதில் எள் பாடுங்கிறது கொஷினில் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்குது. எள் கூட்டல் பாடு, இது மேல் நோக்கிய நகரம், கீழ் நோக்கிய நகரம் வந்து தானியத்தில் வரும். இது மேல் நோக்கிய நகரம். எள் கூட்டல் பாடு, எள்ளுன்னா ஞாயிறு, ஞாயிறுக்கான இன்னொரு பொருள் சூரியனுக்கு எள்பாடு. சூரியன் மறையிற நேரம் தான் ஏற்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க.